வணக்கம் நண்பர்களே. bible நாம் இன்றைக்கி கண்டினியூஸாக பைபிளில் அதே பன்னிரெண்டு தீர்க்கதரிசிகளை தான் பார்க்குறோம். ரெண்டு பேரை தான் நேற்று போன எபிசோடில் பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா அதில் வசனங்கள் கொஞ்சம் நிறைய இருந்ததுனால எ- எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ ஒரு மேக்ஸிமம் ஒரு மூணு எபிசோடுக்குள்ளே முடிச்சிடுவோம்னு வச்சிங்களேன். மூணு முடியலன்னா ஒரு நாலு எபிசோடுக்குள்ளே முடிச்சிடுவோம். இந்த எல்லா வசனத்தையுமே படிச்சிடுவோம், படிக்காமல் எங்கே போயிட போகிறோம். ஸோ இப்போதைக்கு ரெண்டு பேர் முடிஞ்சிருக்கு. இப்போ மூணாவது ஆள் யாருன்னு பார்ப்போமா? மூணாவது ஆள் பேர் ஆமோஸ்னு பேர். அந்த ஆமோஸில் நிறைய வேடிக்கையான விஷயம்லாம் வரும், அதையும் பார்ப்போம். முதல் வசனம் என்னன்னு பார்ப்போமா? முதல் அத்தியாயம் நாலாவது லைன் அஞ்சாவது லைன் என்ன சொல்லுது பாருங்க. அசேக்கியலின் வீட்டின் வீட்டிலே தீ கொளுத்துவேன், அது பெனாதாத்தின் அரமனைகளை பட்சிக்கும். நான் தமாஸ்குவின் தாழ்பாலை உடைத்து குடிகளை ஆவேன் ஆவேன் என்னும் பள்ளத்தாக்கிலும் செங்கோல் செலுத்துகிறவனை பேத் ஏதேனிலும் இருக்காத இராதபடி சங்காரம் பண்ணுவேன். அப்போது சிரியாவின் ஜனங்கள் கீருக்கு சிறைப்பட்டு போவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். மோவாப் தேசத்தில் தீ கொளுத்துவேன், அது கிரியோத்தின் அரமனைகளை பட்சிக்கும். மோவாபியர் அமளியோடு ஆர்ப்பரிப்போடு எக்கால சத்தமோடு சாவார்கள். இவர் கர்த்தரா இல்லை சாதி கட்சி தலைவரானே தெரிலங்க. வீட்டை கொளுத்துவேன்றாரு, குடிசையை கொளுத்துவேன்றாரு, ஊரை அடித்து உடச்சி போடுவேன்றாரு. அந்த அந்த ஊர் ராஜாவை விட்டு வைக்க அந்த ஊர் ராஜாவை விட்டு வைக்க மாட்டேன், அவனை இப்போ உடைப்பேன்றாரு, தாப்பாலெல்லாம் நொறுக்கி போட்டுருவேன்றாரு. கிட்டத்தட்ட பாருங்களேன், எல்லாமே ஒரு கடவுள் செய்யக்கூடிய காரியம் மாதிரியே தெரியல எனக்கு. அவன் வீட்டை கொளுத்துவேன், அந்த அந்த கொளுத்துனா அந்த நெருப்பு வந்து பக்கத்து வீட்டுக்காரன் வீட்டையும் சேர்த்து எரிக்கும். இந்த ஊ டமாஸ்கஸோட கோட்டை சுவர்களெல்லாம் உடச்சி தெரிஞ்ச தள்ளிடுவேன். அந்த ரா அந்த மக்களை எல்லாம் ஏதோ ஒரு பள்ளத்தாக்குக்கு துரத்தி விட்ருவேன். அந்த மன்னரை வந்து வேற ஒரு இடத்துக்கு துரத்தி விட்ருவேன். எல்லாமே பார்த்தா ஏதோ சாதி சங்க செயல்பாடுகள் மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு தெரியல எனக்கு. அடுத்த செய்திகள் என்னன்றதை பார்ப்போமா? அவருடைய தரித்திர அவர்கள் தரித்திரருடைய தலையின் மேல் மண்ணை வாரி இறைத்து சிறுமையானவர்களின் வழியை புரட்டுகிறார்கள். என் பரிசுத்த நாமத்தை குலைச்சலாக்கும்படி மகனும் தகப்பனும் ஒரு பெண்ணிடத்தில் பிரவேசிக்கிறார்கள். அதாவது கடைசி காலத்தில் என்னெல்லாம் நடக்குதான். பலசாலிகளுக்குள்ளே தைரியவான் அந்நாளிலே நிர்வாணியாக ஓடி போவான் என்று கர்த்தர் சொல்கிறார். என்ன சொல்றாரு?
அப்பாவும் பிள்ளையும் ஒரே பெண்ணிடம் சோரம் போவார்கள். இப்படியே நாடு நாசமாக போயிட்டே இருந்தால் கடைசியில் அந்த ரேஞ்சுக்கு போயிடுவீங்க நீங்கள்லாம். ஆனால் இப்படியெல்லாம் நீங்கள் போனீங்கன்னாலும் இறுதி தீர்ப்பு நாளில் இருக்கிறதுலே தைரியசாலி பலசாலின்னு சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் என்ன பண்ணுவாங்களாம், நிர்வாணமாக ஓடி போவார்கள். அந்த அளவுக்கு என்னுடைய தண்டனைகள் மிக கடுமையாக இருக்கும். அதெல்லாம் எனக்கு புரியவே இல்லைங்க. செத்து போயிட்டான்னு வச்சிங்களேன் ஒருத்தன், அதுக்கப்புறம் அவனை எப்படி தண்டிப்பீங்க? அவனை ஆத்துமாவை தண்டிப்பார்கள். ஆத்துமானு எங்கே இருக்குது? ம் ஆத்துமா ஆத்தாதான்றது தான் கேட்கணும். இந்த ஆத்துமான்றதெல்லாம் எங்கே இருக்குது? எங்கேயுமே கிடையாது. ஆத்மான்றது என்ன? கான்ஷியஸ்னஸுங்க. நான் அப்படின்னு ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்ற கான்ஷியஸ்னஸ் தான் ஒரு மனிதனை வடிவமைக்குது. கிருஷ்ணவேல் அப்படின்னா யார்? கிருஷ்ணவேல் இவ்வளோ நாள் வாழ்ந்த நினைவுகள் தான் கிருஷ்ணவேல். எனக்கு என்னெல்லாம் ஞாபகத்தில் இருக்கோ அதுதான் என்னுடைய அடையாளம். இப்போ நான் செத்தே போயிட்டேன்னா அந்த அடையாளம்லாம் போயிடுச்சு. ஒரு ஹார்ட் டிஸ்கில் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி அந்த ஸ்டோர் பண்ணி வச்ச ஹார்ட் டிஸ்கே உட உடஞ்சி போச்சுன்னா அதில் இருக்க டேட்டாவெல்லாம் எங்கேருந்து ரிட்ரைவ் பண்ண முடியும்? அப்போ ஒரு மனுஷன் செத்து போயிட்டான்னா முடிஞ்சு போச்சு அதோட. அதை விட்டுட்டு இவங்க என்னெல்லாமோ சொல்லி எப்படிலாமோ சொல்லி குழப்பி அடித்து கிட்டத்தட்ட ஒரு சாதி சங்க தலைவர் ரேஞ்சுக்கெல்லாம் பயமுறுத்தி கொளுத்தி வீட்டை கொளுத்திடுவான்றாரு, க கதை உடைப்பான்றாரு, என்னெல்லாம் சொல்கிறாங்க பாருங்க. இதெல்லாம் வந்து எதுக்காகன்னா இது பூராமே யார் சொல்கிறது? பூசாரிகள் சொல்கிறது. அதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், சரிங்களா? இதுக்கு அடுத்தது என்னன்றதை பாருங்கள். ஆகையால் நான் உங்கள் பட்டணங்களில் எல்லாம் உங்கள் பல்களுக்கு ஓய்வையும் உங்கள் ஸ்தலங்களில் எல்லா அப்பக்குறைவையும் கட்டளையிட்டேன். ஆகிலும் நீங்கள் என்னிடம் திரும்பாமல் போனீர்கள். என்ன சொல்றாரு? நான் உங்கள் பட்டணங்க ப பட்டணங்கள் எல்லாத்துலேயும் உங்கள் பல்களுக்கு ஓய்வே ஓய்வை கொடுத்து விட்டேன். உங்களுக்கு சாப்பாடே இல்லாமல் பண்ணிட்டேன். உங்களுக்கு அப்பக்குறைவை கட்டளையிட்டேன். அப்பங்கள் கிடைக்காம போட்டுன்னு சொல்லி எல்லாம் பண்ணிட்டேன். ஆகிலும் நீங்கள் என்னிடத்தில் திரும்பாமற் போனீங்க. எப்படி திருப்பி வருவாங்க? இவர் கர்த்தரே என்ன பண்ணுவாராம், சாப்பாடு கொடுக்க மாட்டாராம், சாப்பாடு கிடைக்காம பண்ணிடுவாராம், எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அப்புறம் திருப்பி வா திருப்பி வான்னா எப்படி வருவான்? ஏதாவது சந்தோஷமான மேட்ரு கொடுத்து வாங்கப்பா அப்படின்னு சொன்னால் வருவாங்க. இவர் எல்லாமே கஷ்டத்தை கொடுத்துட்டு ஏன் வரல வரலன்னு கேட்பாராம். அதுவும் போக நாலு ஏழு நாலு எட்டு என்னன்னு பாருங்க. அதுவும் இல்லாமல் அறுப்பு காலம் வரை இன்னும் மூன்று மாதம் இருக்கும்போதே மழையை நான் தடுத்தேன். ஒரு பட்டணத்தின் மேல் மழை பெய்யவும் ஒரு பட்டணத்தின் மேல் மழை பெய்யாமல் இருக்கவும் பண்ணினேன். ஒரு வயலின் மேல் மழை பெய்து பெய்தது, மழை பெய்யாத மற்ற வயல் காடு காய்ந்து போயிற்று. இரண்டு மூன்று பட்டணங்களில் மனுஷர் தண்ணீர் குடிக்க ஒரே பட்டணத்துக்கு போய் அலை அலைந்தும் தாகம் தீர்த்து கொள்ளவில்லை. ஆகிலும் நீங்கள் என்னிடம் திரும்பாமல் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார்.
இவர் என்ன பண்ணுவாராம், சாப்பாடு கிடைக்காம பண்ணுவாராம், மழை பெய்ய விடாமல் பண்ணுவாராம். அதாவது அறுப்பு காலத்துக்கு இன்னும் மூணு மாதம் தான் இருக்குன்ற காலத்துலேயே மழையை நிப்பாட்டி வச்சுருவாராம். மழை பெய்யாது. ஒரு ஊரில் மட்டும் மழை பெய்ய வைப்பாராம், மற்ற ஊர்லெல்லாம் மழையை நிப்பாட்டி வச்சுருவாராம். எல்லாரும் தண்ணி குடிக்கிறதுக்கே அந்த மற்ற ஊரில் இருந்தெல்லாம் அந்த ஒரு ஊருக்கு தான் வரணுமா, இவ்வளோ கஷ்டமும் கொடுப்பாராம். கொடுத்துவிட்டு ஆச்சரியப்பட்டு வேற கேட்குறாரு, நான் இவ்வளவும் செய்து நீங்கள் என்னிடம் திரும்பாமல் போனீர்களே ஏன் அப்படின்றாரு. எப்படி திரும்பி வருவான்? ஏதாவது ஏதாவது என்ன சொல்கிறது, ஏதாவது நிவாரண உதவிகள் நீங்கள் செஞ்சுருந்தா கூட திரும்பி வருவான். நீங்கள் கொடுத்ததுக்கு பூரா மிஸ்டர் கர்த்தர், தயவு செய்து ஒன்று புரிஞ்சுக்கிங்க, நீங்கள் கர்த்தர் அன்பானவர், கர்த்தர் அன்பானவர்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. நீங்கள் செஞ்சு வச்சுருக்க காரியத்தெல்லாம் அவங்க தீர்க்கதரிசிகள் சொல்கிற மாதிரி இப்போ எடுத்து பார்த்தா நீங்கள் செஞ்சுருக்கிறது பூரா எல்லாமே மோசமான வேலைகளாக இருக்குது. மூணு ஊர் இருந்தால் ஒரு ஊருக்கு மழை பெய்ய வச்சுட்டு மற்ற ரெண்டு ஊருக்காரனா மழை பெய்ய மழை இல்லாமல் பண்ணி பண்ணியிருக்கீங்க. அறுவடை காலம் வருதுன்னு நல்லா தெரிஞ்சும் கர்நாடகாக்காரன் தண்ணி திறந்து விட மாட்டேன்னு சொல்கிற மாதிரி நீங்கள் மழை பெய்ய மழையை ஸ்டாப் பண்ணி வேற வச்சுருந்துருக்கீங்க. இவ்வளோத்தையும் செஞ்சுட்டு என்னிடத்தில் நீங்கள் ஏன் திரும்பாமல் போனீர்கள் அப்படின்னு ஆச்சரியப்பட்டு வேற கேட்குறீங்களே மிஸ்டர் கர்த்தர். அதுதான் எனக்கு மிஸ்டர் கர்த்தரா நீங்கள் மிஸ்ஸஸ் கர்த்தரா அதுவும் எனக்கு தெரில. மிஸ் கர்த்தரா இருக்க இருப்பீங்களான்னு தெரியல, மிஸ் கர்த்தரா மிஸ்டர் கர்த்தரானும் தெரியல. நீங்கள் மிஸ்ஸோ மிஸ்டரோ அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் செஞ்ச வேலையை பூரா பார்த்தீங்கன்னா ஒன்றும் உதவாத வேலையாக இருக்குது. இவ்வளோத்தையும் செஞ்சுவிட்டு நீங்கள் என்னிடம் ஏன் திரும்பாமல் போனீர்கள்னு கேட்குறது தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அது ஆச்சரியமாக வேற கேட்குறீங்க, ஏன் திரும்பாமல் போனீர்கள் என்று தெரியவில்லையே, எல்லாம் தெரிந்த கர்த்தராகிய நீங்களே உங்களுக்கே தெரியலையே, என்ன பண்ணுறது? அடுத்த வசனத்தை பார்த்துருமா. கருக்காயினாலும் விஷப்பனியினாலும் உங்களை தண்டித்தேன், உங்கள் சோலைகளில் சோலைகளிலும் திராட்சை தோட்டங்களிலும் அத்தி மரங்க மரங்களிலும் ஒலிவ மரங்களிலும் மிகுதியானதை பச்சை புழு அரித்து போட்டது. ஆகிலும் என்னிடத்தில் திரும்பாமல் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். எகிப்திலே உண்டானதற்காக ஒத்த கொள்ளை நோயை உங்களுக்குள் அனுப்பினேன். உங்கள் வாலிபரை பட்டாய பட்டயத்தாலே கொன்றேன். உங்கள் குதிரைகளை அழித்து போட்டேன். உங்கள் பாளையங்களின் நாற்றத்தை உங்கள் நாசிகளில் ஏற பண்ணினேன். ஆகிலும் நீங்கள் என்னிடத்தில் திரும்பாமல் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். திருப்பி திருப்பி அதே தான் பாருங்களேன். இந்த கா இவர் காலகட்டத்தில் ஆமோஸ் வந்து நிறைய சொல்லி பார்த்துருக்கிறாரு, யாரும் கேட்கல போல இருக்குது. அதான் என்ன சொல்கிறாரு, நான் உங்களை விஷ பணியால் க கஷ்டப்படுத்தி பார்த்தேன், கடுமையான வெயிலை கொடுத்து க க கஷ்டப்படுத்தி பார்த்தேன், நோ யூஸ், யாரும் திரும்பி வர மாட்டீங்க. நான் எகிப்து நாட்டில் வந்ததுக்கு ஈக்குவலாக ஒரு கொள்ளை நோயை உங்களுக்கு கொடுத்தேன், அப்போவும் நீங்கள் வந்து நிறைய பேர் செத்து தான் போனீங்களே தவிர யாரும் என்கிட்ட திரும்பி வரல. சண்டையில் உங்கள் வாலிபர்கள் பல பேரை சாகும்படி பண்ணினேன், உங்கள் குதிரையெல்லாம் செத்து போகிறதுக்கு படி பண்ணேன். இவ்வளோத்தையும் பண்ணதுக்கப்புறமும் நீங்கள் எல்லாம் ஏன் என்கிட்ட திரும்பி வரலன்னு கேட்குறார். ஆச்சரியப்பட்டு வேற கேட்குறார், ஏன் திரும்பாமல் போனீர்கள்?
ஹலோ மிஸ்டர் கர்த்தர், நான் மிஸ்டர்னே உங்களை வச்சுக்கிறேன், பெண்களை அவமானப்படுத்த வேண்டாம் மிஸ் கர்த்தர்னு சொல்லி. மிஸ்டர் கர்த்தர், ஒரு குழந்தையாக இருந்தால் கூட நல்லா புரிஞ்சுக்கிங்க, சாக்லேட் கொடுத்து வா அப்படின்னு சொன்னால் தான் வரும். என்ன ஒரு கம்பை வச்சு அடி வெளுத்து போடுவாங்க வா அப்படின்னு சொன்னால் எப்படி வரும்? நீங்கள் நல்லது சொல்கிற நல்லது செய்கிறேன்னு சொல்லிவிட்டு சும்மா அடித்தா கூட பரவாயில்ல, நோய் வர வச்சு சாவடிக்கிறீங்க, குதிரையெல்லாம் போய் கொள்றீங்க. குதிரை என்னையா பாவம் பண்ணிச்சு, அது பாட்டுக்கு இருந்துட்டு போக வேண்டியது தானே. குதிரையெல்லாம் வேற கொன்று வச்சுருக்கீங்க வச்சுருக்கீங்க விஷப்பனி, கடுமையான வெயில், இப்படி மாற்றி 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 கஷ்டத்தை மட்டுமே கொடுத்துவிட்டு ஆச்சரியம் வேறு உங்களுக்கு ஏன் வரலன்னு. அவன் எப்படியா வருவான்? அவன் எப்படி வருவான்? ஏதாவது ச மகிழ்ச்சியான விஷயங்களை ஏதாவது கொடுத்து வாப்பா அப்படின்னு சொல்லியிருந்தா வந்திருப்பான். அதை விட்டுட்டு அவன் குதிரையை போய் கொல்றது, குதிரை என்ன பாவம் பண்ணிச்சு? அது பாட்டுக்கு புல்லை தின்னுட்டு அது பாட்டுக்கு ஒரு ஓரமாக மேய்ஞ்சிட்டு இருந்திருக்கும். இவன் தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு குதிரையெல்லாம் வேற கொண்டு வச்சுருக்கீங்க. சரி, தப்பு தான் பண்ணான், பரவாயில்ல, மன்னிச்சு விட்டுற வேண்டியதானே. உமது புத்திரர் தானே அவங்கெல்லாம், உமது புத்திரரை நீரே மன்னிக்க மாட்டீரா? நம்மளும் கேட்போமே அவங்க பா பா பாஷையிலேயே. மாற்றி மாற்றி எல்லா கஷ்டத்தையும் கொடுப்பாராம். அப்புறம் நீங்கள் ஏன் திரும்பாமல் போனீர்கள் என்று ஆச்சரியமாக இருக்கிறதுன்னு ஆச்சரியம் வேறப்பட்டு கேட்குறீங்க. சரி, அடுத்த வசனம் என்னன்றதை பார்த்துருவோமா? அஞ்சு பதினெட்டு பத்தொம்போது இருபது. கர்த்தருடைய நாளை விரும்புகிறவர்களுக்கு ஐயோ அப்படின்னு போயிருமா. அதனால் உங்களுக்கு என்ன உண்டு? கர்த்தருடைய நாள் வெளிச்சமாயிராமல் அந்தகாரமாய் இருக்கும். சிங்கத்துக்கு தப்பினவனுக்கு கரடி எதிர்பட்டது போலவும், அல்லது வீட்டுக்குள்ளே வந்து சுவரின் மேல் தன் கையை வைத்தபோது பாம்பு அவனை கடித்தது போலவும் இருக்கும். கர்த்தருடைய நாள் வெளிச்சமாயிராமல் இருளும் பிரகாசமற்ற அந்தகாரமாய் அல்லவாக இருக்கும். பாருங்க, கர்த்தரோட கர்த்தரோட வருகை நாள் வந்து மகிழ்ச்சிகரமாகவே இருக்காது போல இருக்கு. சரிப்பா, அதெல்லாம் பாவம் பண்ணவங்களுக்கு சார், புண்ணியம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். சரி, புண்ணியம் பண்ணவனும் இருப்பான்ல, நல்லதே செய்து கர்த்தரின் வழியில் வழுவாமல் நடந்தவன், தாவீதை போல் நடந்தவன்லாம் இருப்பான்ல, அவனுக்கும் அப்படி தான் இருக்குமா? சொல்லணும்ல. பிரகாசம் இல்லாமல் ஒரே அந்தகாரமாக இருக்கும். ஏதோ பேய் படம் ரேஞ்சுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒன்று ஃபுல்லாக ஒரே இருட்டாலாம் இருக்கும், அந்த நாளை பார்த்தா நினச்சி நீங்கள் போய் பார்த்தாலே ஐயோ அப்படின்னு இருக்கும் அப்படின்றாரு. அடுத்தல வேறு என்ன சொல்கிறாரு, சிங்கத்துக்கிட்ட தப்பிச்சவன் கரடிக்கிட்ட சிக்கின மாதிரி உன்னை ஓட ஓட விட்டு அடிப்பண்டா அப்படின்ட்டு அடிக்கிறதுலே குறியாக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா வீட்டுக்குள்ளே வந்து சும்மா செவுத்து மேலே கையை வச்சானா கை பாம்பு டப்புன்னு போட்டுருச்சுன்ற மாதிரி அதிர்ச்சி அடைவேன். நான் வரும்போது மட்டும் இருக்கு பாரு மாவனே, நான் லீ நம்ம தோழர் லீபன் அதை நினச்சிப்பார், நீ என்னெல்லாம் வேணால் பேசுடா, கர்த்தர் தான் நினச்சிப்பாரு. இறுதி தீர்ப்பு அன்னைக்கு நான் வர்ற அன்னைக்கு உன்னை என்னெல்லாம் பண்ணுறேன் பாடுறா, அன்னைக்கே நான் எழுதி வச்சேன், நீ படிச்சல்ல, நக்கல் பண்ணல அப்படின்னு சொல்லி நினச்சிப்பார். இதெல்லாம் என்ன சொன்னது யார்? இந்த தீர்க்கதரிசிகள் சொல்லி வச்சிருக்கிறாங்க. இது மாதிரிலாம் நடக்கும், ஒழுங்காக கோயிலுக்கு கொடுக்க வேண்டிய பேமெண்ட்டை கரெக்டாக கொடுத்துருங்கப்பா, கொடுக்கலன்னா செத்தீங்க அப்படின்னு சொல்லி மறுபடி மறுபடி தீர்க்கதரிசின்ற பேரில் எல்லாம் ஏமாத்திட்டு தெரிஞ்சிருக்காங்க. அடுத்தால ஆறாவது அத்தியாயத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். ஆறு ஒன்றில், சீயோனிலே நீர் விசாரமாய் இருக்கிறவர்களுக்கும் சமாரியாவின் பர்வதத்தை நம்பிக்கொண்டு இருக்கிறவர்களுக்கும் சாதிகளின் தலைமை எண்ணப்பட்டு இஸ்ரவேல் வம்சத்தார் தேடி வருகிறவர்களாகிய உங்களுக்கும் ஐயோ தான். அடுத்தால தம்பூரை வாசித்து பாடி தாவீதை போல கீதவாதியங்களை தங்களுக்கு உண்டு பண்ணி அப்போவும் ஐயோன்னு போயிருங்க. என்ன சொல்லிட்டாரு? நீ அந்த மலையில் இருக்கிறோம் இந்த கோட்டையில் இருக்கோம்லாம் நினச்சிக்காத, எல்லாருக்கும் ஐயோ தான். கடைசி எல்லாருக்கும் இறுதி தீர்ப்பு நாள் அன்னைக்கு ஐயோ தான். கர்த்தரின் ராஜ்யம் மிக சமீபமாக இருக்கிறது. அதனால் பேமெண்ட்டை இன்னைக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ இன்றைக்கே கொடு, இல்லை முடிஞ்சால் நாளைக்கு கொடு, இல்லை நாளாக கழிச்சு கொடு, இல்லை அடுத்த வாரமாவது கொடு, இல்லைன்னா ஐயோ தான். நீ தாவீதை போல் தம்பூரெல்லாம் வச்சு வாசிக்கிட்டு சும்மா பாட்டு பாடிட்டுலாம் இருந்து ஏமாத்திடலாம்னு நினைக்காத. பேமெண்ட்டு முக்கியம். கரெக்டாக ஒரு படத்தில் சொல்லார், பிகிலு கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்னு. அது மாதிரி பேமெண்ட்டு முக்கியம். பேமெண்ட்டு மிஸ் ஆச்சு எல்லாருக்கும் ஐயோ தான். நீ கோட்டையில் வாழலாம், மலை மலை மேலே வாழலாம், எங்கே வாழ்ந்தாலும் எல்லாருக்கும் ஐயோன்ட்டு சொல்லி முடிச்சிட்டார். அடுத்தால என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போமா? பின்பு அவர் எனக்கு காண்பித்ததாவது காண்பித்ததாவது இதோ, தூக்கு நூல் பிரமாணத்தில் கட்டப்பட்ட ஒரு மதில் மதிலின் மேல் நின்றார் அவர். அவர் கையில் தூக்கு நூல் இருந்தது. தூக்கு நூல்னா என்னன்னா வேற ஒன்றும் இல்லைங்க. இந்த கொத்தனார் இருக்கார் பார்த்தீங்களா? கொத்தனார் பார்த்தீங்கன்னா அடியில் ஒரு இந்த ஒரு கோன் ஷேப்பில் ஒன்று இருக்கும், அந்த ஒரு கட்டை, அதில் ஒரு கயிறு கட்டி வச்சுருப்பாங்க. செவுரு வந்து நேராக இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்காக அதை யூஸ் பண்ணுவாங்க. இவர் வந்து ஆமோஸ்க்கு ஏதோ சொன்னாராம், செவுத்து மேலே செவுத்து மேலே கையை வச்சுட்டு வரேன்னு. யோசிச்சு பாருங்களேன், உருவமற்ற கடவுள்னு சொல்லிட்டாங்க. உருவமற்ற கடவுள் வந்து ரஜினிகாந்த் மாதிரி இப்படி போஸ் குத்தாரு போல இருக்கு. இப்படி ஒரு கையை தூக்கி அந்த கட்டை மேலே வேறு இப்படி வச்சுக்கிட்டாராம். இல்லை இப்போ நான் இப்படி வச்சுருக்கேன், அது மாதிரி அந்த செவுத்து மேலே இப்படி வச்சுக்கிட்டாராம். வச்சுக்கிட்டு தூக்கு நூலால் கட்டப்பட்ட செ மதிச்சுவர், அதாவது ரொம்ப நேராக கோணல் இல்லாமல் கட்டப்பட்ட அந்த சுவர் மேலே இப்படி கையை வச்சுக்கிட்டு அப்படி ஸ்டைலாக ஒய்யாரமாக நின்றுக்கிறார். நின்றுக்கிட்டு அவர் கையில் வேறு தூக்கு நூல் வேறு வச்சுருந்தார். அவர் எதுக்கு கையில் தூக்கு நூல் வச்சுருந்தாருன்னு எனக்கு தெரியல. அதுக்கு த சரியான பேர் எனக்கு தெரியலங்க. நான் கன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி எனக்கு தெரியாது, தெரிந்த நண்பர்கள் சொல்லுங்கள். கீழே வந்து இப்படி ஒரு கோன் மாதிரி ஒன்று இருக்கும், மேலே ஒரு கயிறு போட்டு கட்டியிருப்பாங்க. அந்த செவுரு வந்து நேராக இருக்கான்றதுக்கு செவுத்துல வச்சு ப வச்சு பார்ப்பாங்க. அதை இவர் ஏன் கையில் வச்சுருந்தாருன்னு தெரியல.
இவருக்கு முதல்ல கை எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல. ஏன்னா இவர் உருவமற்ற கடவுள். கடவுள்னா யாருங்க? உருவமற்றவர். அவருக்கு எப்படி உருவம் வந்துச்சு, அவருக்கு எப்படி கால் வந்துச்சு, கை வந்துச்சு, கையை வேற அப்படி வச்சு நின்றுட்டுருக்காரு அப்படின்னு டிஸ்கிரிப்டிவாக வேற சொல்கிறாரு. தூக்கு நூல் வேறு வச்சுருக்கிறாரு. ஒரு வேளை கொத்தனார் வேலைக்கு போக போகிறாரா என்னன்னு தெரியல. இல்லை நான் நம்மெல்லாம் இங்கே கிண்டலாக கேட்போமே, ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜ் போனாருன்னு. அது மாதிரி கடவுள் வந்து கர்த்தர் வந்து ஏதோ இன்ஜினியரிங் காலேஜ்லாம் போயிருக்காரு போல இருக்குது. அப்போது இன்ஜினியரிங் காலேஜ்லாம் போனதுனால தான் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தூக்கு நூல்லாம் கையில் வச்சுருந்துருக்கிறார். அடுத்த வசனம் என்னன்றதை பார்ப்போமா? ஆண்டவரை பலிபீடத்தின் மேல் நிற்க கண்டேன். அவர், நீ வாசல் நிலைகளை அசையும்படி பொதிகையை அடித்து அவைகளை அவர்கள் எல்லோருடைய தலையின் மேலும் விழ உடைத்து போடு. அவர்களுக்கு பின்வரு பின்னாக வரும் மீதியானவர்களை நான் பட்டயத்தினாலே கொல் கொன்று போடுவேன். அவர்களில் ஓடுகிறவன் ஒருவனும் தப்புவதில்லை, அவர்களில் தப்பு தப்புகிறவன் ஒருவனும் ரட்சிக்கப்படுவதும் இல்லை. அடுத்த ஒம்பது ரெண்டு என்னது? அவர்கள் பாதாள பரியந்தம் தோண்டி பதுங்கி கொண்டாலும் என் கை அவ்விடத்திலிருந்து அவர்களை பிடித்து கொண்டு வரும். அவர்கள் வான பரியந்தம் ஏறினாலும் அவ்விடத்திலிருந்தும் அவர்களை இறங்க பண்ணுவேன். அவர்கள் கர்மேலின் கொடுமுடியில் ஒளிந்து கொண்டாலும் அங்கே அவர்களை தேடி பிடிப்பேன். அவர்கள் சமுத்திரத்தின் ஆழத்திலே போய் என் கண்களுக்கு மறைந்து கொண்டாலும் அங்கே அவர்களை கடிக்க பாம்புகளுக்கு கட்டளையிடுவேன். அவர்கள் தங்கள் சத்ருவுக்கு முன்பாக சிறைப்பட்டு போனாலும் அங்கே அவர்களை கொன்று போட பட்டயத்துக்கு நான் கட்டளையிட்டு என் கண்களை அவர்கள் மேல் நன்மைக்கல்ல தீமைக்கென்றே வைப்பேன். என்ன சொல்லிட்டாரு? நீ என்ன பண்ணு, அவங்கெல்லாம் வருவாங்க, நீ என்ன பண்ணு, போய் அந்த வாச கதவு இருக்குல்ல, அந்த நிலையெல்லாம் பிடிச்சி நல்லா ஆட்டி அந்த செவரெல்லாம் இடித்து அவங்க மேலே உடஞ்சி உழுவுற மாதிரி பண்ணு. ஆமோஸ்க்கு சொல்லியிருக்கிறார், உடச்சி அது மேலே அவங்க மேலே உழுவுற மாதிரி பண்ணு. பண்ணி அதில் பாதி பேர் உழுந்து செத்து செதறிடுவான். அதில் எஸ்கேப் ஆனவன் இருக்கான் பாரு, நீ அவனை பற்றி நீ கவலைப்படாத, நானே கத்தி எடுத்துகிட்டு வந்து வெட்டு வேண்டாம் அப்படி ஒரு படத்தில் சொல்ல என்ன, டேய் அது என்ன படம், அந்த பாஷா படத்தில், ஏய் நானே முதல்ல ரவுடிடா, இந்த காலேஜ் இதெல்லாம் அப்புறம் இப்போ தான் அப்படின்னு. அது மாதிரி கர்த்தர் சொல்கிறார் போல, டேய் நானே ஃபஸ்ட்டு ரவுடி தான், கர்த்தர் வேலையெல்லாம் அப்புறம் தான்றார் போல இருக்கு. நீ ஒன்றும் கவலையப்படாத, பட்டயத்தால் நானே வெட்டுவேன். ஏ ஓடுறவன் ஒருத்தன் கூட தப்பிக்க மாட்டான். அப்படி தப்பிச்சிட்டான்னு தப்பித்தவன் ரட்சிக்கப்பட மாட்டான், அவனுக்கு ரட்சிப்பெல்லாம் கொடுக்க மாட்டேன் தப்பிச்சு ஓட்டான்னு. சரி, அப்படி தப்பிச்சு ஓடினா எங்கெல்லாம் மலை மேலே ஏறி போனாலும் விட மாட்டேன், வானத்துக்கே பறந்து போனாலும் விட மாட்டேன், ம் பாதாளத்தில் உள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டாலும் விட மாட்டேன், சரி கடல் கடியில் போய் அங்கே போய் ஒளிஞ்சிக்கிட்டாலும் விட மாட்டேன், பாம்பை விட்டு கடிக்க விடுவேன். சரி எதிரிகள்கிட்ட சிறைப்பட்டுட்டாங்கன்னா சிறைப்பட்டிருந்தாங்கன்னா அப்பவும் விட மாட்டேன், அங்கே ஜெயிலில் இருக்கிற கத்தியை பறந்து அடிக்க வெட்ட வெட்ட வைப்பேன். என் பார்வை நன்மைக்கான பார்வை இல்லை, அவர்களுக்கு தீமையை கொடுப்பதற்கான பார்வை. ஏதோ ஆக்ஷன் மூவியில் வர்ற என்ன சொல்கிறது பஞ்சு டைலாக் ரேஞ்சுக்கு இருக்கு பாருங்க. எங்கே போனாலும் உன்னை விட மாட்டேன்டா, துரத்தி துரத்தி அடிப்பேன் அப்படின்னு வருமே, அந்த மாதிரி எழுதி வச்சிருக்கிறாங்க. கேட்டால் இது வேறு புனித நூலாம். எப்படி இதுக்கு தான் பேர் புனித நூல். இப்படி கண்ணா அப்படின்னா எதையாவது எழுதி வச்சுவிட்டு இதெல்லாம் கதைன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. நம்ம சொல்கிறது நல்லா புரிஞ்சுங்க. இப்போ நம்ம படித்த வசனங்களில் ஏதாவது நீதி போதனை, நல்வழிப்படுத்துதல் ஏதாவது இருக்கா? வெட்டுவேன், குத்துவேன், துரத்துவேன், அடிப்பேன், கொல்லுவேன், தீயை போட்டு கொளுத்துவேன், பில்டிங்கை இடித்து அவன் தலையில் போடு, எப்படி பில்டிங்கை இடித்து அவன் தலையில் போடு, அவனை விட்றாத, அப்படி ஓடினாலும் நான் விட மாட்டேன், நான் கத்தியோட வெயிட் பண்ணுறேன். கத்தியோட வெயிட் பண்ணுறதுக்கு இவர் என்ன உருவத்தோடு இருப்பாரா என்ன? சொல்கிறது கர்த்தரை வந்து உருவமற்ற இறைவன் சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு நான் கத்தியோட நின்று அடிப்பேன், வெட்டுவேன், குத்துவேன், எல்லாம் எதுக்கு? வேறு மதத்துக்கு போயிடாதீங்க, யூத மதத்திலேயே இருங்க. ஏன்னா வேறு மதத்துக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா வேறு பூசாரிக்கு சப்ஸ்கிரைபர் ஆகிடுவீங்க, அப்படி தானே சொல்லணும். அப்புறம் ப பேமெண்ட்டெல்லாம் நீங்கள் அங்கே தான் கட்டுவீங்க. ஸோ எங்கள் எங்களுக்கு பேமெண்ட்டு கட் ஆகிடும். அதனால் நீங்கள் இப்படி எங்களுக்கு பேமெண்ட் கட் பண்ணிட்டு அங்கெல்லாம் போனீங்கன்னா அவரோட கடைசி இறுதி நாள் ரொம்ப சீக்கிரமாக வரப்போகுது. வரும்போது இவ்வளோ மேட்டரும் நடக்கும், ச சிக்கி செதறி சாவீங்க அப்படின்றது தான் ஃபுல் இந்த பயமுறுத்தல் கதை தான் இந்த ப பன்னிரெண்டு தீர்க்கதரிசிகள்கிட்டையும் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. சரி, அப்புறம் நானும் சொல்லுவேங்க, நானும் சங்காரம் பண்ணுவேன், அப்புறம் யூடியூப்பில் இது வந்து வீடியோவே போட மாட்டேன் அப்படின்னு வேணால் நான் சொல்லவா? புக்கு வாங்குங்கன்னு சொல்கிறேன். புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். உங்கள் ஆதரவுக்காக காத்திருக்கிறோம். உங்கள் ஆதரவு தான் எங்கள் பலம். அதை வச்சு தான் இந்த சேனல் நடத்துகிறோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.